எஸ்பி வேலுமணி ஒருத்தர் தான் இருக்கார், வேற யாரும் கிடையாது. திமுக ஆட்சி பண்றது அத்தனையுமே வந்து அதிமுக அமைச்சர்கள் தான், முன்னாள் அமைச்சர். நாம் கணிச்சு பார்க்கும்போது 2026 அதிமுகவுடைய கூட்டணி வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திமுக ரேஸில் முந்திட்டு இருக்குது. எஸ்பி வேலுமணி இல்லைன்னா வந்து அதிமுக 4 வருஷம் ஆட்சி நடத்திருக்கு. அதாவது பிரிந்தவர்கள் எல்லோருத்தையும் ஒன்று சேர்த்தணும். செங்கோட்டையன் அவர்கள் வந்து எடப்பாடி அவர்களுக்கு வந்து கெடு வச்சதே தப்புன்னு தான் நான் சொல்றேன். தவறாக வழி நடத்துகிறாங்க எடப்பாடியாருன்னு எனக்கு மனசு தோணுது. ஓபிஎஸ், டிடிவி, இன்னும் பல்வேறு கட்சிகள் விஜய் வந்து முதலமைச்சராக ஆக்கிறதுக்கு உண்டான வேலைகள் நடந்துட்டு இருக்குது. எல்லா அமைச்சருமே சசிகலா அம்மாவுக்கு காலில் போய் விழுந்தவங்க தான். குறிப்பாக எஸ்பி வேலுமணி.
வணக்கம் சாமி. இப்போ சமீபத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதிமுகவிலிருந்து முக்கிய தலைவர்களில் ஒருவரான செங்கோட்டையன் அவர் பார்த்தீங்கன்னா அடிப்படை பொறுப்புலேருந்து எல்லா பொறுப்புலேருந்து தூக்கிட்டாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சாமி? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கட்டுப்பாடான கட்சி, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு கட்சியினுடைய தலைமை பொறுப்பு மாண்புமிகு சசிகலா அம்மா கிட்ட இருந்தது. அது யாரும் மறுக்க முடியாது. இப்போ இருக்கிற எந்த அமைச்சரும் அதை பற்றியெல்லாம் பேச முடியாது. ஏன்னா எல்லாத்துக்கும் எனக்கு தெரியும், எல்லா அமைச்சருமே சசிகலா அம்மாவுக்கு காலில் போய் விழுந்தவங்க தான். சசிகலா அம்மாவை பார்த்து முதலமைச்சராக இருந்தவரை ஓபிஎஸ் அவர் வந்து ராஜினாமா பண்ண சொல்கிறாங்க. முதலமைச்சர் ராஜினாமா பண்ணி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் கூவத்தூரில் வச்சு கூட்டத்தை போட்டு நம்ம சசிகலா அம்மா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை தேர்ந்தெடுத்துட்டு கட்சி பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போயிடுறாங்க. அதற்கு பிறகு நடந்த பல்வேறு பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் தெரியும். 4 ஆண்டுகள் திறமையாக சிறப்பாக ஆட்சி நடத்தினார். ஆனால் அதற்கு துணையாக எல்லா அமைச்சர்களும் இருந்தாங்க. குறிப்பாக எஸ்பி வேலுமணி உடைய முழு ஒத்துழைப்பு இருந்தனால தான் 4 வருஷம் ஆட்சி சிறப்பாக நடத்த முடிஞ்சது. இதுதான் உண்மையான விஷயம். எஸ்பி வேலுமணி இல்லைன்னா வந்து அதிமுக 4 வருஷம் ஆட்சி நடத்திருக்க முடியாது. அது எல்லாத்துக்கும் தெரியும். நான் கடந்த ஆட்சி நடத்தும் போதே சொன்னேன், நீங்கள் பலம் இல்லாமல் இருக்கீங்க அதிமுக பிஜேபி கூட்டணிட்டு. நிறைய பேர் போயிட்டாங்க கட்சி விட்டு. கட்சி விட்டு தென் மாவட்டத்தை சேர்ந்த அதிகமான பேர் நீங்கள் போயிட்டாங்க. தங்கத்தமிழ் செல்வன் அவ்வளோ பலரும் போன அந்த சூழ்நிலையை உண்மையை வந்து செங்கோட்டையன் சொல்லியிருக்கார். ஆனால் செங்கோட்டையன் அவர்களை அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கியதும் தவறு. செங்கோட்டையன் முதல்ல வந்து இவ்வளோ பெரிய அமைச்சராக இருக்கிறவர் மீண்டும் மீண்டும் வந்து எடப்பாடி பழனிசாமி சக அமைச்சர் தான் அவர் கொண்டு வந்திருக்கார். அவரை வலியுறுத்தி இருக்குமே தவிர கட்சி கட்டுப்பாட்டை மீறி இப்படி ஓப்பனாக வந்து இது பண்ணக்கூடாது, ஏன்னா பேட்டி கொடுக்கக்கூடாது, பேசிடக்கூடாது.
பேசியிருக்கக்கூடாது.
முதல்ல வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து எடப்பாடி அவர்களுக்கு வந்து கெடு விதிச்சதே தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். 10 நாள் கெடு விதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, இதெல்லாம் பேசி தீர்க்க வேண்டிய விஷயம்.
இப்போ அதிமுக பாஜக அந்த கூட்டணியிலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிடிவி தினகரன் அவரும் வந்து வெளியே வந்துட்டாங்க. இப்போ தற்போது ஒரு நல்ல தலைவராக பாஜக வந்து வலம் வந்துட்டு இருந்த அண்ணாமலை அவர்களுக்கும் பொறுப்பு இல்லை. இந்த சூழ்நிலையில வந்து அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறும் நீங்க நினைக்கிறீங்களா? 2026 தேர்தல் களம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
2026 தேர்தல் களம் நான் சொல்லியிருக்கேன் எப்பவுமே. ஆனாலும் ஒரு விஷயம் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும். கிரகங்கள் எல்லாம் கணிச்சு பார்க்கும்போது 2026 அதிமுகவுடைய கூட்டணி வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிசம்பர் மாதம் ஜனவரி மாதத்திற்குள்ளார இந்த பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும். அதாவது பிரிந்தவர்கள் எல்லோருத்தையும் ஒன்று சேர்த்தணும். அப்பொழுதுதான் அதிமுக பலமான அமைப்பாக மாறும். பிஜேபி கூட்டணியில் அப்படின்னு பெரிய பலம் கிடையாது. ஏன்னா வந்து நயினாமலை இந்த சூப்பர் பவர் மேன் அவர் வந்து வெளியேறினது ஒரு மைனஸ் தான். அதனும் யாரோ தவறாக வழி நடத்துகிறாங்க எடப்பாடியாருன்னு எனக்கு மனசு தோணுது. அதான் உண்மையான விஷயம். தென் மாவட்டங்களில் பலமே இல்லைப்பா, ரொம்ப பலம் குறைவாக இருக்குது. நான் தான் சுற்றுப்பயணம் தென் மாவட்டங்களை அடிக்கடி பண்ணுறேன். ஒரு குறிப்பிட்ட இனத்தார் வந்து அதிமுக ஓட்டே போடக்கூடாதுன்னு முடிவோடு இருக்கிறாங்க.
ஆனால்
அதிமுகவுடைய 2 கோடி தொண்டர்களுடைய மனநிலையில வேதனை தான் அதிகமாக இருக்கிறத நான் பார்க்குறேன்.
அதிமுகலேருந்து விலகினவங்க பார்த்தீங்கன்னா சேரணும் அப்படின்ற மாதிரி
அதிமுகலேருந்து விலகினவங்க எல்லாருமே திமுக நல்ல பொறுப்பில் இருக்கிறாங்க. தோப்பு வெங்கடாசலம், முத்துசாமி அவர்கள், கண்ணப்பன் அவர்கள், செந்தில் பாலாஜி, தங்க தமிழ்ச்செல்வன், அனிதா ராமகிருஷ்ணன், KKSR, முன்ன இந்த பட்டியல் நீட்டிகிட்டே இருக்குது. திமுக ஆட்சி பண்ணுறது அத்தனையுமே வந்து அதிமுக அமைச்சர்கள் தான், முன்னாள் அமைச்சர்கள். அதனால் இது என்னன்னு நம்ம சொல்ல முடியும். அதனால் வந்து இந்த விஷயம் வந்து ஒரு மிகுந்த பின்னடைவு தான். அதனால் இதை உடனே சரி செய்யறதுக்கு எல்லா அமைச்சர்களாக பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். நமது தலைமை நிலைய செயலாளர் SP Velumani சரியான முடிவு எடுக்கலைன்னா, அவர் சரியானபடி அந்த ஆலோசனை சொல்லைன்னா அதிமுக கட்சி 2026 சிக்கல் தான்.
சரியான முடிவுன்னு எதை சொல்றீங்க சார்?
சரி பண்ணணும். எடப்பாடியார்கிட்ட சமமாக பேசக்கூடியது, எடப்பாடியார்கிட்ட சரியான நிலையில் ஆலோசனை சொல்கிற இடத்துல வந்து SP Velumani ஒருத்தர் தான் இருக்கார், வேற யாரும் கிடையாது. அதிமுக வேற யாரும் கிடையாது. மற்றவங்களாம் நிற்பாங்க. ஆனால் SP Velumani அமைச்சர் சொன்னார்னா கண்டிப்பாக வந்து எடப்பாடியார் கேட்பார். அவர் வழிநடத்தி கொண்டு போய் நம்பர் 1ல யார் இருக்காங்க? எடப்பாடியார் தான் இருக்காரு. யாருனாலையும் அவர் இடத்தை பிடிக்க முடியாது. அவர் கடுமையான உழைப்பாளி. எடப்பாடி அவர்கள் கடுமையான உழைப்பாளி. ஒவ்வொரு இடத்துலையும் கூட்டம் பார்த்தீங்களா, ஒரு வெற்றி பயணத்துக்கு கூட்டமெல்லாம் பிரமாதமாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் ஓட்டுக்கெல்லாம் மாறணும்.
ஓட்டுகளா மாறணும்.
மாறணும்.
அதுதான் எங்களுடைய மிகப்பெரிய ஒரு ஆசை.
ரெண்டா இப்போ செங்கோட்டையன் அவர் வந்து திமுக வந்து இணையறதாகவும் ஒரு தகவல் இருக்குங்களே சார்.
நிச்சயமாக அப்படி செய்ய மாட்டார். எனக்கு தெரியும் செங்கோட்டையன் அவர்களை. நான் 20 வருஷமாக செங்கோட்டையன் அவர்கள் எனக்கு பழக்கமாக இருக்கிறார். 20 வருஷம். இன்னைக்கு இருக்கிற அமைச்சர்கள்லாம் வந்து கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர் இருக்கும்போது கூட நான் செங்கோட்டையன் அவருக்கு தெரியும். ஏன்னா அம்மாவோட எல்லா விஷயங்களும் இப்போ அவர் பிளட்ல வந்து ஏடிஎம்கே பிளட் தான் ஓடுது. மற்ற அமைச்சர்களாலும் வழி மாறுவாங்க. அவர் அதிமுகவில் பிரிந்தவர்களை ஒருங்கிணைக்கணும்னு தான் அவர் விருப்பப்பட்டிருக்காரு. அதிமுகவுக்கு எதிராக வேலை செய்யணும்னு நினைக்கல, இல்லை முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படல. ஏன்னா அவர்கிட்ட நான் பேசியிருக்கேன், பழகியிருக்கேன். அவர் கல்வி அமைச்சர் இருந்தவர், ரொம்ப எளிமையானவர், ரொம்ப நல்லவர். புரிஞ்சுட்டீங்களா? அதனால எனக்கு ஒரு பெரிய வருத்தம்னா தெரியுமா, சும்மா சம்மந்தம் இல்லாமல் ஏடிஎம்கே காரங்களே இப்போ செங்கோட்டையனை தர மாதிரியே போட்டுக்கிறாங்க.
அது சரிங்க சாமி.
முதல்ல நிறுத்தணும், அதெல்லாம் தப்பு, இதெல்லாம் தப்பு.
இல்லைங்க சாமி, இப்போ ஓபிஎஸ் அவர் வெளியேறின உடனே வந்து செங்கோட்டையன் வந்து அவர் வந்து ஒரு குரல் கொடுக்கலீங்களே. இப்போ தேர்தல் சமயத்தில் இந்த சூழ்நிலையில வந்துட்டு மட்டும்தானே இப்போ வந்து ஒருங்கிணைக்கணும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு,
அதாவது ஓபிஎஸ் வெளியேறுற போது எல்லாரும் கட்சி வந்து ஒற்றை தலைமையா இருக்கணும்னு முடிவு பண்ணி இருந்திருக்காங்க. ஒற்றை தலைமையா இருக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க.
முடிவு பண்ணியிருக்காங்க.
அந்த ஒற்றை தலைமையா இருக்கணும்னு முடிவு பண்ணனால சரி வெற்றி பெறுவோம். அதான் இப்போ எல்லா தேர்தலையுமே அவங்க ஒற்றை தலைமையை ஜெயிக்க முடியலையில, தென் மாவட்டங்கள் ஆதரவு இல்லையில்ல. தென் மாவட்டங்களில் நாடார் சமுதாயமோ தேவர் சமுதாயமோ அல்லது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயமோ விஸ்வகர்மா சமுதாயமோ கவரும்படி இவர்கள் எந்த ஒரு அறிக்கையும் தள்ளி அதிமுக கூட்டணி பிஜேபி கூட்டணி அறிக்கை தள்ளியே. தவறான விஷயங்களை யார் எடுத்தாலும் அவர்கள் அரசியலை ஜெயிக்க முடியாது, அரசியலை ஜெயிக்க முடியாது.
ஜெயிக்க முடியாது.
என்னை பொறுத்தவரை இவ்வளவு உடனடியாக வந்து செங்கோட்டையன் அவர்கள் நீக்கக்கூடாது.
இப்போ இதையெல்லாம் யோசிச்சு தான் வந்து செங்கோட்டையன் அவர் வந்து பேசியிருக்காரு.
யோசிக்க ஏன் செங்கோட்டையன் நீக்கிறதுக்கு நான் கூப்பிட்டு வச்சு பேச வேண்டியதானே, இல்லை சக அமைச்சர்கள் தானே, அதோட அவசரப்பட்டு அப்படி நீக்கியிருக்காங்க. இது விளைவுகள் மோசமாக தான் இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். நாங்களாம் விசுவாசிகள், நம்மளாம் ஒட்டணி விட்டு விலகலை. அவங்க இப்போ 2021ம் சரி 2024 பாராளுமன்ற தேர்தலில் அவங்க பலமே இல்லைன்னு தெரிஞ்சும் கூட அவங்க கூட தான் நம்ம நின்னோம், விசுவாசமாக நின்னோம். இப்பவும் சொல்கிற எடப்பாடியார் தான் முதலமைச்சர் ஆகணும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் எல்லோரும் ஒன்று சேரணும். எல்லோரும் இபிஎஸ் ஓபிஎஸ் மற்றும் எல்லா பிரிந்தவர்கள் எல்லோருத்தையும் ஒன்று சேர்த்தி எடப்பாடியார் 2026 முதலமைச்சர் ஆகணும்னு ஆசீர்வாதம் பண்ணுறேன். ஓம் சக்தி.